இந்த பொறாமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் நம்ம என்ன சொல்லுவோம்னா, இப்ப நம்ம கிட்ட ஒரு விஷயம் இருக்கலாம் அல்ல இல்லாம இருக்கலாம். ஆனா இன்னொருத்தர் நம்மளை விட பெஸ்டா வச்சிருக்காரு அல்லது நம்மள்ட்ட இல்லாததை அவர் வச்சிருக்காரு அப்படின்னா அதை பார்த்து நம்ம நினைக்கிறது அந்த பொறாமை அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியும். அதனால நிறைய பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எனக்கு பொறாமையெல்லாம் அப்படின்னா கிடையாதுங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொறாமை இல்லை அப்படின்னா நம்ம எங்கெங்கெல்லாம் அதை வந்து வெளிப்படுத்துவோம், எந்தெந்த இடத்துல எல்லாம் அது தெரியும், அப்படி இருக்கா இல்லையா அப்படிங்கிறப்ப இந்த ப்ரோக்ராம் முடிகிறப்ப நீங்க உணர்வீங்க, ஓ நம்ம கிட்ட இது இருக்குது. அப்போ இது கொஞ்சமாவது இருந்தா கூட அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை அது தடுத்துரும். சரிங்களா? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களை தடுத்துரும். இது ஒரு சின்ன அளவு. அதாவது இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே என்னன்னா, உங்கள்கிட்ட மேலோட்டமா நீங்க எல்லாருமே கேட்கும்போது இப்ப எல்லாருமே நம்ம ஒரு இந்த நேர்மறை சார்ந்த விஷயங்குள்ள இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே வாயில டப்புன்னு என்ன வரும் அப்படின்னா, இது என்கிட்ட இல்லை அப்படின்னு தான் வரும். ஆனா இப்ப நம்ம டீப்பா இதெல்லாம் பார்க்கும்போது இது இருக்குது, ஆமா இந்தந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதை முதல்ல நம்ம வெளியேற்றணும். அதுக்கு நம்ம எதை அதிகப்படுத்தணுமோ அதை அதிகப்படுத்தினா அது கொஞ்சம் கொஞ்சமா காணாம போயிடும். அப்படி போக வச்சாதான் உங்களை நோக்கி நீங்க என்னென்னலாம் இந்த பொருள் சார்ந்த வாழ்க்கையில வாழ்றீங்களோ இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா அதெல்லாம் தடுத்து வச்சிருக்கோம். அப்ப இதையெல்லாம் நீக்கினதுக்கு பிறகுதான் அது உங்க எல்லாமே உங்ககிட்ட வரும், அதை உங்களால பார்க்க முடியும். அப்ப அந்த மாதிரியான தன்மை தான் இந்த இது நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே. இதுல இந்த பொறாமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முற்றிலும் தனக்கு மட்டுமே சொந்தமா இருக்கணும். ஒரு உறவா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பொருளா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு இடமா இருந்தாலும் சரி, அது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம உங்களுக்கு உங்களுடைய அன்புக்குரியவர்கள் ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட மற்றவங்க பேசுறத உங்களால ஏத்துக்க முடியாது. இல்ல இல்ல அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா அதை உங்களால ஏத்துக்க முடியாது. எனக்கு தான் கொடுக்கணும், என்னோட மட்டும்தான் பேசணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அந்த பொருள் அப்படிதான் நினைப்போம். இப்ப நம்ம வீட்டு பக்கத்துல உள்ள ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து நீங்க நிறைய கஷ்டப்பட்டு நல்லா ஒர்க் பண்றீங்க, பட் அவர் ஆனா ரொம்ப என்னமோ பண்ணதா தெரியல, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவருக்கு ப்ரொமோஷன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அப்ப நீங்க அதை எப்படி சொல்லுவீங்க? அவர் நல்லா இருக்கட்டும், பரவாயில்ல, அவருக்கும் அது கிடைச்சிருக்கு, சந்தோஷம், மகிழ்ச்சி அடைவோமா? இதை கேட்கும் போதோ இல்ல ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட, அவங்களுக்கு வேண்டாதவங்கள்ட்ட, என்ன பண்றது, இன்னைக்கு நல்லதுக்கெல்லாம் காலம் இல்லைங்க, அவங்க ஏதோ பண்றாங்க, நம்ம எல்லாம் உழைக்கிறோம், கடந்து ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது, சும்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, இப்படி ஒரு ஏக்கத்தோட நம்ம சொல்லுவோம். இப்படி சொன்னோம்னாலே அங்க நமக்கு என்ன இருக்கு? பொறாமை. அடுத்தவர்களுடைய வெற்றியை நம்மளுடைய வெற்றியா பார்க்க தெரியாம அடுத்தவங்களுடைய வெற்றியை நாமோ ஏளனம் செய்யறதுனாலயோ அல்லது அதை வந்து நம்மளுடைய தோல்வி நமக்கு கிடைக்காம போனதுக்கான காரணம் எனக்கு வந்து எல்லாம் செய்யறேன் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற அந்த ஏமாற்றமே பொறாமையா கூட மாறும். சரிங்களா? அவங்களுக்கு அது கிடைக்குது, எனக்கு கிடைக்கல, இது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்மள்ட்ட என்ன பண்ணும்னா பொறாமை அப்படிங்கிற அந்த உணர்வுல வெளிப்படுறது தான். அப்ப அவங்களுடைய வெற்றியை ஏன் எல்லாமே சொல்லுவாங்க, அடுத்தவங்களுடைய வெற்றியும் நம்ம வெற்றியா பாருங்க, அடுத்தவங்க மகிழ்ச்சியா இருக்கிறாங்கன்னா நீங்களும் மகிழ்ச்சியா இருங்க அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அந்த உணர்வு அடுத்தவர்கள் பெற்ற, அதாவது நீங்க ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருப்பீங்க, அது வாங்க முடியாது. ஆனா இன்னொருத்தர் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, அது பக்கத்து வீட்டுல இருக்குது அப்படின்னா அதை பார்த்து நீங்க வந்து என்ன பண்றது, நல்லதுக்கே காலம் இல்லைங்க, பாருங்க என்னென்னமோ பண்றாங்க, திடீர்னு பார்த்தா வாங்கி வர்றாங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு பொறுமல் இருந்துச்சுனாலே உங்களுக்கு அது தடைதான். நீங்க என்ன பண்ணணும்னா அந்த காரை பாக்குறப்ப எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும். அது உங்களுடைய காரா நீங்க பாவிக்கணும், அது சந்தோஷப்படணும். அதை அவர் போறப்ப எல்லாம் நீங்க அதுக்குள்ள போற மாதிரி ஃபீல் பண்ணணும். இப்படி நீங்க அதை தினசரி அந்த அந்த காரை பாக்குறப்ப ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அதே காரை உங்கள்கிட்டயும் வந்து சேரும். சரிங்களா? அவருடைய வெற்றியை நீங்க அது மாதிரி கொண்டாடுனீங்கன்னா நீங்களும் அதே வெற்றியை அடைவீங்க. அவருடைய ஒவ்வொரு வளர்ச்சியும் நீங்க உங்களால கொண்டாட முடிஞ்சதுன்னா நீங்களும் அந்த நிலைக்கு வருவீங்க. ஆனா நாம என்ன பண்ணுவோம்னா அப்படி செய்ய மாட்டோம், மேக்சிமம் அந்த மாதிரி செய்ய மாட்டோம். அந்த மாதிரி நிலையிலிருந்து நாம கொஞ்சம் மாறணும். அந்த நிலை தான் நம்மளை வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளை சுற்றி ஒரு பெரிய கோட்டையை உருவாக்கி வச்சிருக்கு, நமக்கு எதுவும் கிடைக்காத அளவுக்கு பண்ணி வச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு மாபெரும் சக்திகள். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே ஒரு மாபெரும் சக்திகள். எதுக்கு? எதையுமே உங்களுடைய பொருள் சார்ந்த வாழ்க்கையில கிடைக்காம வைக்கிறதுக்கும், உங்களுடைய ஞானம் சார்ந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு போகாம வைக்கிறதுக்கும் இது பண்ணும். ரெண்டுமே பண்ணும். ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளேயும் நம்மளை போக விடாது, பொருள் சார்ந்த வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்க விடாது. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டே இருப்பீங்க, திரும்ப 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 உங்களை இந்த சிக்கல் சுழலுக்குள்ளேயே வச்சிருக்கும். திரும்ப திரும்ப நீங்க வந்து பிறவி எடுக்கிற மாதிரியும் இதே தன்மையை திரும்ப பிறந்துட்டே இருக்கிற மாதிரியான சூழலை ஏற்படுத்திடும். அப்ப இந்த உணர்வுகளை நாம எப்படி கையாளணும்? அப்ப ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணிட்டே இருக்கோம், அதை சார்ந்த ஒரு சின்ன கீ பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதை நம்ம திரும்ப நம்ம எப்படி பண்ணலான்றதை பார்த்துக்கலாம். இப்ப இந்த பொறாமை அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம மற்றவங்களுடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்வதும், அவர்களுடைய வெற்றியை கொண்டாடுவதும், அவர்களுடைய வெற்றியை பாராட்டுவதும், சரிங்களா? முழு தகுதி நமக்கு தான் இருக்கு. இருந்தாலும் அவர் கிடைச்சிருக்குன்னா ஏதோ ஒரு விஷயம் எங்கேயோ அங்க வந்து அவரு நல்லா இருந்திருக்காரு, இல்லைன்னா கிடைக்க போறது இல்ல. அது மாதிரி கிடைச்சி உங்ககிட்ட இது இருக்கு, இந்த தன்மையை நீங்க நீக்கிக்கணுங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக கூட இருக்கலாம். எப்படியோ ஒரு விஷயம், ஏதாவது அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அப்படி காரணம் இல்லாம அந்த விஷயம் நடக்க போறது இல்லை. சரிங்களா? ஒருவேளை அது தவறான வழியில பெற்றிருந்தால் கூட நீங்க அது அவருடைய பலன் அது. ஆனா நீங்க அதை சரியான முறையில கொண்டாடுனீங்கன்னா அது உங்களுடைய பலனா மாறும். சரிங்களா? அவர் தவறாவே பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ தப்பு பண்ணி தான் வாங்கியிருக்காரு. ஆனா நீங்க அதை நல்லா கொண்டாடுனீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு நல்லதாக மாறும், அவருக்கு அது கெட்டதா மாறும். அது அவருடைய பலனா, கர்ம பலன் அது. சரிங்களா? அப்ப அந்த ஒரு புரிதல் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து பொறாமை அப்படி. அது மாதிரி உறவுகள்ல பாத்தீங்கன்னா, நீங்க உண்மையிலே ஒருத்தவங்க மேல அன்பு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருவீங்க. அவங்க யார்கிட்ட வேணா பேசுவாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க. நீங்க என்ன பண்ணணும், அவங்க யாருகிட்ட பேசினாலும் நீங்க சந்தோஷம் அடையணும். ஏன்னா அவங்க எல்லார்கிட்டையும் மகிழ்ச்சியா இருக்காங்க, உங்ககிட்ட பேசுறதாவே ஃபீல் பண்ணணும். அதாவது நீங்க இந்த மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அந்த போர்கள்ல எல்லாரோடையும் வந்து அது ஒரு இறைவன் அப்படிங்கிறவர் எல்லாத்துலயும் இருக்கிறாருங்கிறத பாத்துக்கோங்களேன். போர்ல சண்டை போடு எல்லாம் முடியும், 18 நாள் முடியும். முடிஞ்சோடனே இங்க வந்து இங்க ஆக்சுவலா அந்த ராதாவுடைய அவதாரத்துல வந்து இன்னொருத்தர் தான் இங்க கணவரா இருப்பார் ராதாவுக்கு. அந்த அயன் அப்படின்னு ஒருத்தர் தான் இருப்பான். அவன்கிட்ட வந்து நீ வந்து இதை பாரு, அந்த போரை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதுல வந்து ஒரு அரக்கனுடைய கண்கள் வழியா இவர் பார்ப்பார், கடோத்கஜனுடைய மகனுடைய கண்களால. அப்படி பாக்குறப்ப என்னன்னா, இந்த பக்கம் கிருஷ்ணர் இருப்பாரு, அர்ஜுனன் சண்டை போடுறான்னா அர்ஜுனனும் இவனுக்கு கிருஷ்ணனா தெரிவான். அந்த பக்கம் துரியோதனன் சாவான், ஆனா துரியோதனனும் கிருஷ்ணனாவே இவனுடைய கண்களுக்கு தெரிவான். அப்ப எதுனா கிருஷ்ணன் தான் சண்டை போட்டாரு, கிருஷ்ணன் தான் இறந்தாரு, கிருஷ்ணன் தான் சண்டை போட்டாரு, கிருஷ்ணன் தான் இறந்தாரு, எல்லாமாவே கிருஷ்ணரா தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு இறைவன் அப்படிங்கிறவன் எல்லாருக்குள்ளயும் இருக்கிறான். அவன் தான் நன்மையாகவும் இருக்கிறான், தீமையாகவும் இருக்கிறான். நீங்க இறைவனை பார்க்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே சந்தோஷமா இருக்கும். அப்ப அதனாலதான் நீங்களே இறைவன் தான். அப்ப உங்களாவே அவரை பார்க்க ஆரம்பிங்க. நீங்க அடையாத வச்சு அவர் அடைஞ்சிருக்கிறாரா, அது நீங்க தான் அடைஞ்சிருக்கிறீங்கன்னு ஃபீல் பண்ணுங்க. நீங்க வாங்காத ஒண்ணு அவர் வாங்கியிருக்கிறாரா, நீங்க தான் வாங்கியிருக்கிறதா ஃபீல் பண்ணுங்க. இந்த மனநிலை எதுக்கு வேணும்னா, நீங்க எதுக்காக வேண்டினாலும் பரவாயில்ல, பக்குவப்படலைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காவது இதை செய்ய ஆரம்பிங்க. அப்படி செஞ்சா உங்ககிட்ட என்ன வரும் அப்படின்னா, அந்த நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி தேடி வரும். அப்ப இந்த ஒரு தன்மை நமக்குள்ள வரணுங்க. சரிங்களா? இது அடுத்ததை நான் அடுத்தவருடைய வெற்றியிலேருந்து, அப்ப அந்த உறவுலையும் பாத்தீங்கன்னா, இப்போ நமக்கு நெருக்கமான ஒருத்தங்க அவங்க வேற ஒருத்தங்க பேசுறாங்க, என்ன பேசுறாங்க, என்னை விட்டுட்டு அவங்கள்ட்ட பேசுறாங்க, நீங்க என்ன எனக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்கள்ட்ட பேசுறீங்க அப்படின்னு சண்டை. வாழ்க்கை துணை அந்த மாதிரி அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் ஒருத்தர் இருக்காரு, அவங்க அம்மாட்ட ரொம்ப நெருக்கமா இருக்காரு, இல்ல சகோதரிகிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்காங்கன்னா, உங்களுக்கு நான் முக்கியமா அவங்க முக்கியமா அப்படின்ற அந்த ஒரு இதெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா, நீங்க அது பொறாமையினுடைய வெளிப்பாடு தான். ஏன் அந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும், ஏன் அப்படி இருக்கணும், அது அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கதான் செய்யும். அந்த இடம் யாரும் பிடிக்க முடியாது, அவங்களுக்கு உள்ள இடத்தை யாரும் மாற்றவும் முடியாது, தடுக்கவும் கூடாது. தடுத்தீங்கன்னா அது உங்களுடைய கர்ம பணியா மாறும், உங்களுடைய வாழ்க்கை நிம்மதி இல்லாம போகும். உங்க மனசுல நிறைய உங்களை சுத்தி ஒரு கோட்டையை உருவாக்கிடுறீங்க. சரிங்களா? அப்படி நினைக்காதீங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு அன்புங்கிறது இருக்கு அப்படின்னா, அந்த அன்பு அவங்கவங்க மனசு, அந்த அன்பு எப்படி உணரப்பட வேண்டும்னா ஆன்மாவால் உணரப்பட வேண்டும். அப்படி அன்பு ஆன்மாவால நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா சரி, கரெக்ட், அந்த ஃபீல் கிடைக்கும். ஓகே, நம்ம கிட்டதான் அவர் அன்பா இருக்காரு, நமக்கான இது கிடைக்குது அப்படின்னு தெரியும். சரிங்களா? இல்லைன்னா ஒரு வெறுப்புணர்வோட உங்ககிட்ட அவங்க திரும்ப பழக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இந்த ஒரு தன்மையிலேருந்து நம்மளை காப்பாத்திக்கணும் அப்படின்னா, இந்த உணர்வு நம்ம கிட்ட இருக்கிறத கண்டுபிடிச்சு அதை முதல்ல நம்ம என்ன பண்ணணும், வெளியேற்றணும்.